Sathyamithran மாவட்ட செய்திகள் வாசிப்பது சாந்தி. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட திருமணிக்குப்பம் ஊராட்சி இங்குள்ள இருளர் காலனி குடியிருப்பு பகுதியில் சரவணன் வயது 30 என்பவர் வீட்டின் அருகே உள்ள மின் கம்பத்தில் வீட்டிற்கு வரும் மின் ஒயரில் திடீரென தீப்பிடித்தது. இதில் இவரது வீட்டிலிருந்த சிலிண்டர் வெடித்ததில் தீ மள மளவென அருகில் இருந்த 5 குடிசை வீடுகளிலும் தீப்பிடித்து எரிந்தது. தகவல் அறிந்து மப்பேடு போலீசார் ஸ்ரீபெரும்புதூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் சரவணன், பிரசாந்த், சூர்யா, சந்திரன், வேலு, ராஜேஷ் ஆகிய 6 குடிசை வீடுகள் தீயில் எரிந்து நாசமாயின. இதில் வீடுகளில் இருந்த ஆதார் அட்டை, வங்கி பாஸ்புக் உட்பட கேஸ் சிலிண்டர்கள், உடைகள், பாத்திரங்கள் மற்றும் பொருட்கள் தீயில் எரிந்து நாசமாயின. தகவல் அறிந்து முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான PV Ramana குடிசை வீடுகள் எரிந்து நாசமானவர்களின் குடும்பத்தாருக்கு நேரில் ஆறுதல் தெரிவித்தார். தற்காலிகமாக குடும்பத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு போன்ற உணவுப் பொருட்கள் மற்றும் பாய், தலையணை ஆகியவற்றை வழங்கினார். அதிமுக பொதுச் செயலாளர் அறிவித்துள்ள காங்கிரீட் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் விரைவில் மாற்று வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்துவிட்டு சென்றார். இது குறித்து மப்பேடு போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக கோபி. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நகருக்குள் தினசரி 3 முறை இயங்கி வந்த தனியார் பேருந்து தற்போது திருமயத்திற்குள் வராமல் மாற்றுப்பாதையில் செல்வதால் திருமயம், கானாடு காத்தான், பள்ளத்தூர், கோட்டையூர் போன்ற ஊருக்கு செல்லும் மக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகின்றனர். திருமயம் பகுதி தற்போது நவீனத்துவமாகி வளர்ந்து வரும் நிலையில் 3 பேருந்துகளும் திருமயத்தை மையப்படுத்தி இன்று மிக பெரிய அளவில் வளர்ந்த நிலையில் இந்த தடங்களில் பதிவாகியுள்ளது. ஆகையால் PLA, NNL, Ahmadiyya போன்ற பெயரில் இயங்கி வரும் தனியார் பேருந்துகள் பொதுமக்கள் நலன் கருதி திருமயத்திற்குள் வந்து செல்ல பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தனியார் பேருந்து நிர்வாகிகளிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் எஸ். நாகராஜன். கரூர் மாவட்டம் ஈசநத்தம் பேருந்து நிலையம் குப்பை கூளங்களாக காட்சியளிக்கிறது. இதனால் பெரும் துர்நாற்றம் வீசுவதுடன் தூய்மை கேடு ஏற்பட்டு பயணிகளுக்கு காசநோய், மலேரியா போன்றவை பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து உடனடியாக போக்குவரத்து துறை மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், தூய்மை பணியாளர்கள் நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நாச்சிமுத்து.
திருவண்ணாமலை டவுன் பெரிய தெருவில் சென்று கொண்டிருந்த ஆட்டோ நிலை தடுமாறி கவிழ்ந்து விபத்து. அருகில் வந்த தம்பதியர் மீது மோதி காயங்கள் ஏற்பட்டதோடு இருசக்கர வாகனத்திற்கும் சேதமடைந்தது. இது குறித்து போக்குவரத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருவண்ணாமலை செய்தியாளர் ஆனந்த்குமார்.